கோவை தெற்கு மாவட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவு மற்றும் EMM மரம் நடும் அறக்கட்டளை இணைந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மு.இராமநாதன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி பிறந்தநாள் விழா மற்றும் தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினரும் மக்களவை உறுப்பினருமான மறைந்த மு.இராமநாதன் பிறந்தநாள் விழா கோவையில் நடைபெற்றது. கோவை தெற்கு மாவட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவு மற்றும் EMM மரம் நடும் அறக்கட்டளை இணைந்து நடத்திய இதில் கோவை தெற்கு மாவட்ட சிறுபான்மை நல உரிமை பிரிவின் துணை அமைப்பாளரும் சமூக ஆர்வலருமான டிஸ்கோ காஜா தலைமை தாங்கி மரக்கன்றுகள் நடும் நிகழ்ச்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் EMM மரம் நடும் அறக்கட்டளை வாசிம் ராஜா, ஜோசப் சுதாகர், தலைமை பங்கு தந்தை ஜோசப் மாணிக்கராஜ், உதவி பங்கு தந்தை புனித சூசையப்பர் ஆலயம் போத்தனூர், ஐமேக்ஸ் ஸ்டுடியோ அப்பாஸ் மற்றும் பொதுமக்கள் என்று பலரும் கலந்து கொண்டனர்.